இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியை சந்தித்தோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், குறிப்பாக மழைக்காலம் ஆரம்பிக்கிறது. அப்போ மழைக்காலம் தொடர்பான விடயங்களோடு தான் இன்றைய தலைப்பு பகுதி நகர்ந்து செல்ல இருக்கிறது. ஏனென்றால் போன முறை நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்த போது மழைக்காலத்தை பற்றி கதைச்சிருந்தோம். அப்போ மழைக்காலம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் என்று நினைத்து கதைச்சிருந்தோம். ஆனால் போன முறை மழைக்காலம் மிகப்பெரிய பயங்கரமாக இருந்தது. வெள்ள அனர்த்தமாக இருக்கட்டும், இந்த எலிக்காய்ச்சலாக இருக்கட்டும், இப்படியான விடயங்கள் இந்த மழைக்காலத்தை புரட்டி போடுவார்கள். இந்த முறையும் அதே விடயங்கள் தான். குறிப்பாக எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீப் ராஜா அவர்கள் கூறும் பொழுதும், இந்த முறை டிசம்பர் மாதத்துக்குள் 6 தாளமுக்கங்கள் எங்களை தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக வடகிழக்கினூடாகத்தான் இவை கரையை கடக்க இருக்கிறது. எனவே வடக்கு கிழக்கு மக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதேபோல இந்த விவசாயம், குறிப்பாக இந்த மழைக்கால நிலையால் வந்து நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய தொழில்களை செய்பவர்களாக எங்களுடைய விவசாயிகள் மற்றும் கடற்தொழில் சார்ந்த மீனவர்கள் இருக்கிறார்கள். கடல் இந்த பிரதேசங்களிலே தாளமுக்க காலங்களிலே கொந்தைப்பாக காணப்படும், கடல் அலைகள் நீண்ட உயரத்துக்கு எழும்பக்கூடிய நிலை காணப்படும். அதேபோல விவசாய இதுகள் வந்து விதைக்கக்கூடிய மக்கள் அறுவடை செய்யக்கூடிய காலங்கள் எல்லாமே வந்து இந்த மழைக்காலத்தினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படும். அப்போ அது தொடர்பான விடயத்திலே மக்கள் அது தொடர்பாக காலநிலை வானிலை தொடர்பான அறிவித்தல்களோடு தங்களுடைய தொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்படியும் கேட்டுக்கொள்கிறார். அதை தாண்டி இந்த இலங்கை சுகாதார திணைக்களங்களினால் வந்து எச்சரிக்கை விடுவிக்கப்படும் எலிக்காய்ச்சல் நோய், எலிக்காய்ச்சல் மற்றும் டெங்கு இந்த விடயங்கள் மழைக்காலத்தில் மிக வேகமாக பரவும். குறிப்பாக எலிக்காய்ச்சல் போன முறை எல்லாருமே ஒழிப்பு போட்டு இந்த முறை அனுராதபுரம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலுடைய தாக்கம் ஆரம்பித்திருக்கிறது. மரணங்கள் கூட சம்பவித்திருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது இந்த எலிக்காய்ச்சலிருந்து பாதுகாத்துக் கொள்ள இந்த வெள்ள நீர்களை நாங்கள் இயன்ற அளவு தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே போல இந்த வெள்ளப்பெருக்கு, வெள்ள நீர்கள் தடைப்படுதல் போன்ற விடயங்கள் அண்மை நாட்களிலே பெய்திருக்கக்கூடிய இந்த சிறிய மழைக்கே எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகமும் சரி, நல்லூர் பிரதேசங்களும் சரி, இந்த இடங்களில் இந்த சிறிய மழைக்கே வந்து இவ்வளவு பெரிய வெள்ள தேக்கங்கள் ஏற்படுகின்ற பொழுதும் வரக்கூடிய இந்த நாளையிலிருந்து தொடங்குகிறது, நாளை 18ஆம் தேதியிலிருந்து இந்த பருவகால வடகிழக்கு பருவகால மழை ஆரம்பிக்கிறது. அப்போ இந்த மழை ஆரம்பிக்கிறது 18ஆம் தேதியிலிருந்து 28 வரைக்கும் வடக்கு கிழக்கிற்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது தெரிவித்துக்கிறார். அப்போ சிறிய மழைக்கு இவ்வளவு பெரிய வெள்ளங்கள் ஏற்பட்டு வெள்ள வாய்க்கால்கள் நிரம்பி தடை ஏற்பட்டு இனி வரப்போகிற மழைக்கு எப்படிப்பட்ட பாரதூரங்களான சம்பவங்கள் இடம்பெறப்போகிறது கேள்வியாக இருக்கிறது. போன வருடமே வடக்கு மாகாண ஆளுநரால் இந்த விடயம் பேசப்பட்டது. குறிப்பாக இந்த வெள்ள வாய்க்கால்களை மூடி கட்டடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது, வெள்ள வாய்க்கால்கள் இல்லாமலேயே போயிருக்கிறது, வெள்ளம் வடிந்தோடக்கூடிய பாதைகளை மறித்து கட்டிடங்கள் அமைத்திருக்கார்கள், மதில்கள் அமைத்திருக்கார்கள், சட்டவிரோத கட்டிடங்கள் இருக்கிறதும் எல்லாம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்று தெரிவித்து இந்த முறை எல்லா பிரதேச சபைகளுக்கும் அவருடைய தவிசாளர்களுக்கு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள வாய்க்கால்களை மூடி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டடங்களை உடனடியாக தங்களுடைய பிரதேச சபைகள் ஊடாக அகற்றுவதற்கான தீர்மானங்களை பிரதேச சபைகளில் எடுத்துக்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான விடயங்கள் இருக்கும்போது பொதுமக்கள் இந்த விடயங்களிலே விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த மழை காலங்களிலே பல்வேறுபட்ட மரணங்கள், விபத்துகளால் ஏற்படக்கூடிய மரணங்கள் சம்பவித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த குளங்களை பார்வையிட சென்று குளத்துக்குள் விழுந்திறப்பது, வான் பாய்வதை சென்று அந்த வான் தண்ணீர்களுக்குள்ளே விழுந்திறப்பது, குளிக்க சென்று நீர்களிலே மூழ்கிறப்பது, அதே போல இந்த வெள்ளம் நிறைந்திருக்கக்கூடிய ஆலய கேணிகளுக்குள்ளே விழுவது, அதே போல இன்னொரு பக்கம் இடிமின்னல் தாக்கங்கள், கடந்த வருடமும் பல இடிமின்னல் தாக்கங்களால் மரணங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த விடயங்கள் எல்லாம் எங்களுடைய மக்கள் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மழைக்காலம் ஒரு பக்கம் எங்களுக்கு அழகான நினைவுகளை கொடுக்கும், போத்தி கொண்டு படுக்கலாம், டீயும் பிளேன் டீயும் பிஸ்கெட்டும் மிக்சர்களை சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதே போல பார்ப்பது கொஞ்சம் குளிராக இந்த வெக்கை இல்லாமல் எரிச்சல் இருக்கும். ஆனால் மழைக்காலம் அழகானது என்பதை தாண்டி வர வர ஆபத்து நிறைந்ததாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதைத்தான் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இந்த மழைக்காலங்களில் வந்து வீடுகளில் இருக்கக்கூடிய இந்த முதியவர்களையும் சரியான முறையில் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த மழைக்காலம் அப்படி என்று சொன்னாலே அதிகமாக இந்த முதியவர்கள் விழக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்பது அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு சமயமாக இருக்கும். அப்போ இதுவேளையில் நீங்கள் உங்களுடைய வீடுகள் இருக்கக்கூடிய முதியவர்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நாங்கள் முன்னைய காலங்களெல்லாம் மழைக்காலம் வருகிறது அப்படி என்று சொன்னாலே அது ஒரு கொண்டாட்டத்துக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். மழை வருகிறது அப்படின்னு சொன்னாலே அதற்குரிய பாடல்கள், இந்த சிறுவர்களுடைய ஆர்ப்பரிப்புகள், அதையும் தாண்டி இந்த ஏற்படக்கூடிய இந்த அதிகரித்திருக்கக்கூடிய தண்ணிகள் எல்லாம் கப்பல், இந்த பேப்பர்ல காகித கப்பல்கள் செய்து விளையாடி இருக்கக்கூடிய ஞாபகங்கள் தான் இருக்கும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய மழைக்காலங்கள் என்பது அவ்வளவுத்திற்கு அந்த ரசிப்பை ஏற்படுத்தக்கூடிய, மேபி எங்களுக்கு வயசாயிட்டோ என்னவோ தெரியல, ஆனாலுமே அது அந்த ரசனையை உருவாக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஹரிஹரன் வந்து ஏதோ ஒரு கருத்து தெரிவிக்க வாரார், வயசாயிட்டது அப்படி என்றைக்குள்ள பாவம் அந்த மனிதரும் வயசாயிட்டு, ஆனால் என்ன செய்யறது. இப்படி இருக்கக்குள்ள இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த மழைக்காலங்கள் எல்லாம் ஒரு ரசனையை ஏற்படுத்த முடியவில்லை. அது ஒன்று வெளியில் செல்வதற்கே இப்ப இந்த வயசில் இருக்கக்கூடிய எங்களையே பெற்றோர்கள் வந்து அதிகம் இடி முழக்கமாக இருக்கிற பொழுது, மின்னல் இருக்கிற பொழுது வெளியில் அனுப்புவதற்கு பயப்படுகிறார்கள். காரணம், சுற்றி இடம்பெறக்கூடிய பார்க்கக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், இடம்பெறக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. இது எல்லாம் தாண்டி மழையின் மீதான ஒரு ரசிப்பு எங்களுக்கு இல்லாமலே போய்விடுமா அப்படி என்று கேட்டால் இல்லை, நாங்கள் மழையை ரசித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு சில பாடல்கள் எல்லாமே எப்பொழுதுமே எங்களுக்கு இந்த மழை மீதான காதல், இந்த எப்பெல்லாம் மழை வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த வெயில் எரிந்து கொளுத்துகிற சந்தர்ப்பங்கள் எல்லாம் இப்போ ஒரு மழை பெஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு இருக்கும். அதிலும் குறிப்பாக சில வீடுகள் எல்லாம் சில சம்பவங்கள் நடக்கும் மாதிரி இருந்த பூக்கண்டு எல்லாம் நட்டு வச்சுட்டு பூக்கண்டுக்கெல்லாம் தண்ணி வாரி வாரி இறைப்பார்கள். அந்த பின்னேரம் நல்ல மழை பெய்யும். அப்படி பல சம்பவங்கள் இந்த மழைக்காலங்களில் இடம்பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்படி சந்தோஷமும் ரசிப்பும் அந்த மழைக்காலங்களில் இருந்தாலுமே எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும், எங்களை குடும்பத்தில் இருப்பவர்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு பொறுப்பும் இந்த காலத்தில் இருக்கும். ஒரு சில வீடுகளில் எல்லாமே அந்த வெள்ளம் அதை பற்றி கவலைகள் எங்களுக்கு இருக்க போறது இல்லை. அது வெள்ளம் வந்தாலும் அது ஓடிடும் அப்படின்னு நாங்கள் இருந்தாலுமே இன்னமுமே எங்களுடைய பிரதேசங்களில் கனமழை, ஒரு கொஞ்சம் கனமழை பெய்தால் கூட பாதிப்படையக்கூடிய குடும்பங்கள் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பெய்யக்கூடிய மழைகள் எல்லாம் நிலத்தில் படுதோ இல்லையோ அவர்களுடைய வீடுகளுக்குள் செல்லக்கூடிய அளவிற்கான வீட்டு வசதிகளுடன் எங்களுடைய பிரதேசங்களில் பல மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப அப்படியான சூழ்நிலையிலிருந்து நாங்கள் மழை அப்படி என்று பார்த்தாலே அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வில்லனாக தான் தெரியும். ஏண்டா இந்த மழை வருது அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்ப எல்லா தரப்பட்ட மனிதர்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் குறிப்பாக மழைக்காலம் அப்படின்றக்குள்ள நாங்கள் எங்களை பாதுகாப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படி என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது ரசனை ரசிப்பு என்பதற்கு அப்பாற்பட்டு உரிய நடவடிக்கைகள் இனி இந்த டெங்கு காய்ச்சல்களாக இருக்கட்டும், எலி காய்ச்சல்களாக இருக்கட்டும், இது தொடர்பாக நாங்கள் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது அப்படி என்பதை தான் நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம்.
இப்போ இந்த மழைக்காலம் என்று வரும்பொழுது அண்மையிலே வாசித்த இந்த கவிதை ஒன்று ஞாபகம் வந்தது. ஒருவன் எழுதுகிறான், எனக்கு இந்த மழை என்பது வானம் காரி துப்புவது போல்தான் இருக்கிறது. கூரை ஓட்டை இல்லாத கூரை வைத்திருக்க தெரியாத உனக்கு எதற்கு குடும்பம் குட்டி என்று வானம் காரி துப்பும் தண்ணீர் எச்சில்தான் எனக்கு மழையாக தெரிகிறது என்று ஒரு ஏழை தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பரிதாப நிலையை மழைக்காலத்தோடு தொடர்புபடுத்தி எழுதியிருக்கக்கூடிய இந்த கவிதையை பார்க்கும் பொழுதும் இருப்பதை கொண்டு நாங்கள் ஓரளவுக்கு சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பாக இந்த மழைக்காலத்தில் இந்த குறிப்பாக எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இந்த பொம்மை வழி காக்கதி வந்த பகுதிகளெல்லாம் சிறிய மழைக்கே வெள்ளம், ஒவ்வொரு மழைக்காலத்துக்கும் அந்த மக்கள் வெள்ள அனர்த்தத்துக்கு எதிர்கொண்டிருக்கிறார்கள். அப்போ வெள்ள அனர்த்த மழை என்பது எங்களுக்கு அழகாக தெரிந்தாலும் யாரோ ஒருவருக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தும். அன்றாடம் வந்து இந்த கடத்தொழிலுக்கு சென்று மீனவர் ஈடுபடக்கூடியவர்கள் கடலுக்கு செல்லாவிட்டால் அவருடைய குடும்பம் என்ன நிலைக்கு செல்ல போகுது. அதே போல கடந்த வருடம் பெரும்போகத்திலே வந்து இந்த விவசாயம் வந்து பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருந்தது. வெள்ளத்திலே கதிர்கள் எல்லாம் மூழ்கி விவசாயிகள் பெரும் நட்டத்தை எதிர்கொண்டார்கள். அப்போ அப்படியான விடயங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கும். மழை ஒரு பக்கம் அழகென்றால் இன்னொரு பக்கம் ஆபத்து என்பதை உணர்த்தி கொண்டுதான் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுதும் இந்த முறையும் எங்களுக்கு 6 தாளமுக்கங்கள் குறிப்பாக நிச்சயிக்கப்பட்டதாக 6 தாளமுக்கங்கள் இருக்கிறது வடக்கு கிழக்கு. குறிப்பாக அவை அனைத்துமே வடக்கு கிழக்கினூடாக தான் கரையை கடக்கிறது. கரையை கடக்கும்போது பாதிப்புகள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அப்போ இதற்கான விழிப்புணர்வுகளை இப்போதே அந்த தொண்டு நிறுவனங்கள் அல்லது இளைஞர் அமைப்புகள், இளைஞர் கழகங்கள், சனசமூக நிலையங்கள், வாய்ச்சாலை எல்லாம் இதற்கு தயாராக இருந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கான சேவைகளை திறம்பட வழங்குவதற்கு, குறிப்பாக இந்த தாழ்நில பிரதேசங்களில் இருப்பவர்களுக்கு வந்து அந்த வெள்ள அனர்த்தத்தின் போது அவர்களுக்கான தங்குமிடங்களை ஏற்படுத்தி கொடுப்பது, அவர்களுக்கான மலசல கூட வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது, அத்தியாவசிய மருத்துவ பொருட்களை கொடுப்பது, அத்தியாவசிய உணவுப் பொருட்களை கொடுப்பது. கடந்த வருடமெல்லாம் இந்த சமைத்த உணவுகளை கூட பலர் கொண்டு போய் வீடு வீடாக வெள்ள அனர்த்தங்களை கொண்டு கொடுக்கக்கூடிய இளைஞர் அமைப்புகள் எல்லாம் தயாராக இருங்கள் என்பதை தான் நாங்கள். அதே போல் இந்த இளைஞர் அமைப்புகள் இந்த உதவிகள் செய்வதற்கு புலம்பெயர் தேசங்களிலிருந்து நிதி பங்களிப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் இந்த வருடமும் எங்களுடைய மக்களின் இந்த துயர் களைவதற்காக தயாராக இருந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொள்வோம். அதே போல் இந்த மழை தொடர்பான விழிப்புணர்வுகளை பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவில் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த எலிக்காய்ச்சல் அதுகளெல்லாம் வந்து வெள்ள நீரிலே வந்து இந்த பாடசாலை மாணவர்கள் சிறுவர்கள் இலகுவாக விளையாடுவார்கள். அப்போ உடலிலே காயம் இருக்கும்போது இந்த எலிகளுடைய சிறுநீரிலிருந்து வரக்கூடிய பாக்டீரியா தொற்று தான் வந்து எலிக்காய்ச்சலாக மாறி எங்களுடைய உயிர்களை அழித்துக் கொண்டிருக்கு. அப்போ மாணவர்கள் மத்தியில், பிள்ளைகள் மத்தியில் இந்த விழிப்புணர்வு செய்தியை கொண்டு போய் சேருங்கள். அதே போல் வயல்களிலே வேலைகளில் ஈடுபடக்கூடியவர்கள் உரிய பாதுகாப்பு அணிகலன்கள், குறிப்பாக இந்த நீளமான சப்பாத்துகளை எல்லாம் அணிந்து வயல்களுக்குள் இறங்க சொல்லி தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த விவசாயிகளுக்கு என்று வழங்கப்படக்கூடிய சப்பாத்து. அப்போ இந்த விடயங்களிலே கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் இந்த தேவையில்லாமல் வெள்ளம் தேங்கி இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்குள் இறங்குவது, அதே போல் கேணிகளுக்குள் போய் குளிக்க போவது, நண்பர்களுடன் செல்வது என்பவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த காலப்பகுதிகளில் இந்த மலையகத்துக்கு இந்த ட்ரிப் போராக்கள் குறிப்பாக எந்த நேரத்தில் எது ஏற்படும் என்று தெரியாது. இந்த காலங்களில் தான் மலையகத்திலே வந்து வெள்ளப்பெருக்கு வரும், மண் சரிவு வரும் போன்ற பல்வேறு அபாயங்கள் இருக்குது. எனவே இந்த விடயங்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மலையகத்தில் இருக்கக்கூடிய ஆறுகள், நீர்வீழ்ச்சிகள் எல்லாம் திடீரென்று எங்கோ அந்த இடத்துல மழை பெய்யாட்டியும் எங்கோ பெய்யக்கூடிய மழையிலே அந்த நீர் அதிகரித்து திடீரென நீர் வரும். இது தொடர்பாக பல்வேறு மரணங்களை நாங்கள் கண்டிருக்கிறோம். குறிப்பாக அண்மை கடந்த வருடத்திலெல்லாம் இந்த வவுனியாவிலிருந்து சென்றிருக்கக்கூடியவர்கள் அந்த பிரதேசத்திலே மழையை பெய்யவில்லை, திடீரென்று வந்த வெள்ளத்திலே சிக்கி இறந்து போன சம்பவங்கள் பாடசாலை மாணவர்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த காலங்களில் குறிப்பாக இந்த இறுதி 3 மாதங்களில் வந்து இந்த மலையகத்துக்கான இந்த சுற்றுலா பயணங்களை அவர்கள் தவிர்த்து கொள்வது எங்களை பாதுகாக்கக்கூடிய நல்ல வழியாக இருக்கும். அதே போல் இந்த ஆறுகளுக்குள்ளே செல்வது, அதே இந்த படகுகளில் வந்து கடலை சுற்றி பார்க்க போகிற வழிகள், இந்த விடயங்கள் எல்லாம் தவிர்த்துக் கொள்வது நல்லது. அதே போல் இடிமின்னல் தாக்கங்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவையும் இருக்குது. காத்தியாயனி கூறியது போல வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்கள், முதியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயது வந்தவர்கள் இவர்கள் தொடர்பில் மிக கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். இந்த மழை காலத்தில் அவர்களுக்கு எங்களுடைய தேவை அதிகமாக இருக்குது. எனவே அந்த விடயங்கள் இப்படி மழைக்காலம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த உடுப்பு காயிறதான் இன்னொரு பிரச்சனையாக இருக்குது. இந்த உடுப்பு காயாமல் மழை காலத்தில் நாங்கள் வர்ற பிரச்சனை பெரிய பாடாக இருக்குது.
நாங்களும் வச்சிருக்கிறதே 5-6 உடுப்பு, அதை மாறி மாறி துவைச்சு போடுறதுன்றது
5-6 உடுப்பு, 5-6 உடுப்பு இருக்கு உங்கள்கிட்ட. இப்போ
5-6 தான் இருக்குது.
5-6 1 2 துவச்சி போடுற எங்களோட இல்லை.
கரியர்
அதே மாதிரி இந்த சப்பாத்துகள் சொக்ஸுகள் காயிறது அது ஆகப்பெரிய பிரச்சனை. ஒப்பிஸ் வழியே போய் வரையில நாங்கள் அப்போ
ஈர சொக்ஸோட ஏசி ரூமுக்குள்ள போனா இப்படி இருக்கும் அந்த வாசம்.
எப்படி என்றதுதான் அது பாடசாலை. அது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் டீச்சரோடு என்ன சொல்லுவார், யார்கிட்ட சொக்ஸ் மணக்குதுன்றா அண்டை கண்டு பார்த்து நாங்கள் யாரும் ஒரு ஆள் தான் பள்ளிக்கூடத்தில் சப்பாத்து போட்டுருப்போம், எங்களோட சொக்ஸாக தான் இருக்கும். அப்போ அப்படியான விடயங்களும் இருக்குது. அப்போ இந்த மழைக்காலம் எல்லா பற்றியும் ஒரு பக்கம் உங்கள் மனதுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விடயமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இப்படியான ஆபத்துகள் எல்லாம் இந்த மழைக்காலத்தில் நிறைந்து போய் இருக்கு. இன்னொரு பக்கம் காதலர்களுடைய காலமாக இந்த மழைக்காலம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் காதலர்கள் இல்லாதவர்களுக்கு கண்ணீரை மழையோடு மழையாக கரைத்து விட்டு அது மழை தண்ணி என்று சொல்லி சமாளிக்கக்கூடிய காலமாக இந்த மழைக்காலம் இருக்கு.
வெயில் காலத்துல வந்து கண் வேர்க்குதுன்னு சொல்லலாம் ஹரியரன், உங்களை மாதிரி ஆக்கள் வறண்டு போயிட்டு.
ஓ, வறண்டு போயிரும் உங்களுக்கு.
அதே மாதிரி மழை காலத்துல அது மழையோடு மழையா போயிடும் உங்களுடைய கண்ணீர் எல்லாம். காதல் தோல்வியில் கரியரன் இருக்கிறார்ன்றதால இப்படியான விஷயங்களை எங்களுக்கு
காதல் தோல்வி என்று சொல்லக்கூடாது, காதலே இல்லாமல் இருக்கிறார் என்று சொல்லுவோம்.
அப்படி சொல்லிக்கொள்ளலாம். இப்படி பல இளைஞர்கள் இருக்கிறார். என்ன செய்யறது, குடும்பம் பொறுப்புண்டு ஓடுகிறவர்களுக்கு இப்படி ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கத்தான் செய்யும் கரியரன்.
இல்லை, நான் தலைப்பு மழைக்காலம் இன்றைக்கு. அப்போ மழைக்காலத்தை பற்றி நாங்கள் காட்சி கொண்டிருக்கோம். அப்போ இப்படியான விடயங்களை நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக இந்த அன்றைக்கும் நாங்கள் கதைத்திருந்தோம், இந்த வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து இங்கே தங்கியிருக்கக்கூடிய மாணவர் இந்த வெள்ளப்பெருக்கு வரும்போது குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் இந்த காலங்களில் பாரிய அளவிலே வெள்ள இனத்தால் பாதிக்கப்படுவது வழக்கம். அப்போ இந்த மாணவர்கள் இந்த வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து போர்டிங்கிற வேறு ரூம்கள் எடுத்து ஹாஸ்டல் இல்லாமல் தங்கியிருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த காலங்களில் வெளியில் வருவது, உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்வது, பெண்களுக்கு தேவையான அந்த தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்வது, மருத்துவ உதவிகளை நாடுவதெல்லாம் மிகச்சிக்கலாக இருக்கும். போன வருடங்கள் இந்த பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், குறிப்பாக பீடங்களுடைய மாணவர் ஒன்றியங்கள் இந்த சமைத்த உணவுகளை மாணவர்களுடைய இந்த போர்டிங்காக கொண்டு போய் கொடுத்ததெல்லாம் இருக்கு. அப்படியான செயல்முறைகளை நாங்கள் பாராட்டுகிறோம். இந்த வருடமும் அதற்கான ஆயத்த நிலைகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை தான் பல்கலைக்கழக மாணவர்களுடைய பீடங்களுடைய ஒன்றியங்களுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்குது.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இந்த மழைக்காலங்களில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியது அந்த தொற்றக்கூடிய நோய்கள் அது தொடர்பான விழிப்புணர்வும் பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக எங்களுக்கு இது சார்ந்த விழிப்புணர்வு நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்படுவது குறைவு. அதுவும் பாடசாலை மாணவர்களுக்கு என்கின்ற பொழுது ஒப்பீட்டளவில் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் இந்த மாதிரியான விடயங்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன இன்றைக்கு தலைப்பு பகுதியில் மழை அப்படி என்று எடுத்துவிட்டு எங்களை பயப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் அப்படி என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் கடந்த காலங்களில் நாங்கள் சந்தித்திருக்கக்கூடிய நிலைமை என்பது அப்படியான ஒரு நிலைமையாகத்தான் இருந்தது. வெள்ள நிலைமையால் பொதுமக்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருந்தார்கள் என்பதை நாங்கள் தினம் தினம் அதை கண்களால் பார்த்து கொண்டிருந்த விடயமாகத்தான் இருந்தது. ஆனால் நாங்கள் ஒரு விஷயத்தை பற்றி இங்கு சிந்திக்க வேண்டும். எங்களுடைய தேசத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் அமைப்புகள் எவ்வளவு ஒரு துடிப்பாக செயற்பட்டார்கள் என்பதை நாங்கள் குறிப்பாக இந்த மழை வெள்ள காலங்களில் பார்த்து கொண்டதாக இருக்கும். குறிப்பாக ஒரு ஜெனரேஷன் வந்து இந்த இளம் தலைமுறையினை குறை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஜெனரேஷன் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் எங்க, நாங்கள் எல்லாம் எப்படி இருந்தோம் அப்படி என்று ஒரு ஒப்பீடு செய்யக்கூடிய தலைமுறை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கெல்லாமே இல்லை, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் துடிப்பாகத்தான் இருக்கிறார்கள், பொது நலன் சார்ந்து அக்கறையுடன் தான் செயற்படுகிறார்கள் என்பதை கடந்த வருடம் இந்த வெள்ளத்தின் போது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அத்தனை வெள்ளம், அத்தனை துயர், அவர்களுக்கெல்லாம் தாண்டி அங்க இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு உணவுகளை கொண்டு சேர்க்க வேண்டும், உலர் உணவுப் பொதிகள் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதில் அவ்வளவு கரிசனையாக இருந்தது. அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் பெண்களுடைய இந்த மாத சுகீன காலங்களில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை எல்லாம் அவர்கள் அதை வாங்கி கொண்டு போய் அவர்களுக்கு கொடுப்பது என்பது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து உண்மையில் துடிப்பாகத்தான் இருக்கிறார்கள், சமூகம் சார்ந்து பொறுப்போடு இருக்கிறார்கள். அவர்களை வழிபடுத்தக்கூடிய ஒரு தன்மையும் அவர்களுக்கு தேவையான நிதியுதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் தான் தேவையாக இருக்கிறது.
அப்போ மழைக்காலம் எப்படி இருக்கும்பொழுது இந்த மழைக்காலம் தொடர்பான விடயங்கள் அழகானவை, ஆபத்தானவையாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விழிப்புணர்வாக நாங்கள் இப்பொழுதே இருந்து கொள்வது அவசியம். மீண்டும் கூறிக்கொள்கிறோம், இந்த மழைக்காலங்களிலே இந்த டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் நோய்களோடு மிக கவனமாக இருந்துங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறோம். மறுபு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் மற்றும் உங்கள் அன்பின் கரிகரன் மற்றும் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹாத்தியாயி. நன்றி.